இன்னைக்கு நான் உங்களுக்கு காமிக்க போற புடவை பாத்தீங்கன்னா ரொம்ப அவிஷ்யால ஒரு நியூ அரைவல். நிறைய கஸ்டமர்ஸ் எங்களை விரும்பி இதை கேட்டிருக்காங்க. வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே. இன்னைக்கு அவிஷ்யா ஆடை அலங்கார மேடையில ஒரு நியூ கலெக்ஷன், அதாவது ஒரு நியூ கேட்டகரி அவிஷ்யால முதல் முதல் sungudi புடவைகள் கொண்டு வந்திருக்கோம். தமிழ்நாட்டுல இருக்கவங்களுக்கு தான் சுங்குடினா என்னன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு சுங்குடிங்கிறது நம்ம மதுரையில ரொம்ப ஃபேமஸ் மதுரை சுங்குடிங்கிறது. இது எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்துச்சுன்னா 17வது நூற்றாண்டுல சௌராஷ்டிரால இருந்து பாந்தினி அங்க இருக்கு இல்லையா, அந்த நெசவாளர்கள் நம்ம சவுத்துக்கு வந்து செட்டில் ஆனாங்க. அவங்களோட அவங்க கலையும் வந்துச்சு. கலை வரும்போது நம்ம தமிழ்நாட்டுல இருக்கும்போது தமிழ்நாடோட கலர்ஸ் கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி கலை மருவம் தானே, மருவி வந்தது தான் sungudi. sungudi வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நான் 2 நாளா உங்களுக்கு காமிக்க போறேன். இன்னைக்கு வந்து உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் சுங்குடியை உங்களுக்கு காமிக்க போறேன். புடவையெல்லாம் காமிக்கிறதுக்கு முன்னால இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்க அவிஷ்யா ஆடை அலங்கார மேடையில தினம் ஒரு நியூ அரைவல்ஸோட வரோம். நீங்க பெல் பட்டன் அழுத்துனீங்கன்னா மிஸ் பண்ணாம எல்லா வீடியோஸும் பார்ப்பீங்க. நான் முதல்ல காமிக்க போற புடவை இது ஒரு அட்டகாசமான மாம்பழ எல்லோ கலர் புடவை. பாருங்க, இங்க என்ன அழகா இருக்கு இந்த புடவை. மாம்பழ எல்லோல ஜரிகை இருக்கு மேலேயும் கீழேயும். அப்புறம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா இந்த sungudi, சுங்குடிங்கிறது சுங்கு கட்டி டை பண்ணது. இங்க நாங்க வச்சிருக்க sungudi எல்லாம் மார்க்கெட்ல நிறைய பிரிண்டட் sungudi இருக்கு. இது அப்படி இல்லை, இது traditional tie and dye sungudi. அதனால பாருங்க, இங்க பாத்தீங்கன்னா அது யூனிஃபார்மா இருக்காது. ஒரு ஒரு இது கட்டி சாயம் துவைக்கிறதால இது வந்து உங்களுக்கு அந்த லுக் வந்து ஒரு ஒரு டாட்டும் வித்தியாசமா இருக்கும். முந்தானி பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் முந்தானி, இதுவும் டை அண்ட் டை தான். நல்லா பெருசு பெருசா டை பண்ணி கட்டியிருக்காங்க. இந்த மாம்பழ எல்லோட இந்த பேக்ரவுண்ட் ரெட்டும் கூட ஒயிட்டும் ரொம்ப ஸ்டன்னிங்கா பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதுல வந்து ஜரிகை புடவையில sungudi பண்ணிருக்கிறதால இந்த லுக் வந்து ரொம்ப அழகா ரொம்ப கிராண்டாவும் இருக்கு. இன்னொரு ஸ்பெஷாலிட்டி, இந்த சாரி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த cotton பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்கு. ஏன்னா இது நேச்சுரலா டை அண்ட் டை பண்ணதால வாஷ் பண்ணிருக்கோம். அதனால கஞ்சி எல்லாம் போயிட்டு இந்த cotton drape வந்து ரொம்ப சாஃப்டா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இந்த கலெக்ஷன்லயே அடுத்த புடவை பாத்தீங்கன்னா இது ஒரு ரஸ்ட் பிரவுன்னு சொல்லலாம். ரஸ்ட் பிரவுன்ல பிளாக், பிளாக்ல ஒயிட் டாட்ஸ் இருக்கு, பிளாக்ல ஜரிகை பார்டரும் இருக்கு. ரொம்ப அதாவது இந்த ரஸ்ட் பிரவுனும் பிளாக்கும் ரொம்ப பியூட்டிஃபுல், ரொம்ப வித்தியாசமான கலர் காம்பினேஷன். பிரவுனும் பிளாக்கும் எப்பவுமே ரொம்ப சூப்பரா இருக்கும். உடுத்துனீங்கன்னா பார்த்தாலும் ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன். இந்த முந்தானி பாருங்க, போன இதுக்கு இதெல்லாம் இதுதான் இது கையில டை அண்ட் டைங்கிறது. நம்ம போன இதுல மல்டிபிள் டாட்ஸ் இருந்து இது பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சர்க்கிள், இதே கட்டி கட்டி துவச்சிருக்காங்க. அதனால நடுவுல இந்த ரஸ்ட் பிரவுன் வந்திருக்கு, மேல பிளாக் வந்திருக்கு. சுத்தி ஒரு சூரியன் எப்படி அந்தி சாயும் போது சூரியன் இருக்கேன், அதை சுத்தி ஒரு ஒயிட் லைன் மாதிரி ரொம்ப அழகா ரொம்ப வித்தியாசமா ஸ்டேட்மெண்ட் பல்லு மாதிரி இருக்கு. இது சிங்கிள் பிளீட் உடுத்தினாலும் சரி ரொம்ப சூப்பரா இருக்கும், பிளீட் பண்ணாலும் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். நம்ம அடுத்து பார்க்க போற புடவை இது பாத்தீங்கன்னா இது ஒரு அழகான ஹாஃப் அண்ட் ஹாஃப். கீழே பாருங்க, நல்ல டார்க் பிரவுன் பொடி கலர்ல, மேல கிரே, நடுவுல ஒரு பேண்ட் வெள்ளை, இதுவும் ஜரிகை இருக்கு. ஃபுல்லா மேலையும் கீழேயும் இந்த சுங்கு கட்டி தோச்சு எடுத்திருக்காங்க. ஸோ லுக் வந்து ரொம்ப அழகா இருக்கும். இது முந்தானி பாருங்க, இதுவும் சூப்பரா அந்த கிரேல இந்த டார்க் பிரவுனு இந்த புடவை வந்து அதுல மட்டும் இல்லை, இந்த முந்தானையில ஜரி லைன்ஸ் ஓடுது. இந்த டார்க் ப்ரௌனோட இந்த மெல்லிசா ஜரிகை ஓடுது இல்லையா, இது உடுத்தும் போது நல்லா கிராண்டா ரொம்ப அழகா இருக்கும். இது நான் உங்களுக்கு காமிக்கிறது சில டிசைன்ஸ், எனக்கு பிடிச்ச கலர்ஸ் மட்டும் காமிக்கிறேன். இந்த ஃபுல் கலெக்ஷன் நீங்க பார்க்கணும்னா அவிஷா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம 281 TTK road. Store வாரத்துல 7 நாளும் திறந்திருக்கு. 10 AM to 9 PM. ஸ்டோருக்கு வந்து பார்த்து வாங்கலாம். sungudi சாரீஸ்லாம் பிளவுஸ் இருக்காது, நிறைய பேருக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு பிளவுஸ் வேணும்னா எங்க ஸ்டோர்லேயே நல்ல extensive collection of readymade blouses இருக்கு. ஸோ ஸ்டோர்ல வந்து இதுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸோ இதுக்கு பேர் பண்ணி நீங்க ரொம்ப அழகா ஃபுல் செட்டையும் வாங்கிட்டு போயிடலாம். நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் avishya.comக்கு வாங்க. அங்க வந்து sungudi sarees சர்ச் பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன் இருக்கும். நீங்க வெப்சைட்டுக்கு வந்து உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கோ அதை சூஸ் பண்ணி வாங்கிடலாம். வெப்சைட்டுக்கே போக மாட்டேன், நான் வாட்ஸ்அப்ல வாங்கினேன்னா எங்க வாட்ஸ்அப் நம்பர் 7305777291. இந்த புடவையோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிங்கன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் எப்படி வாங்கணும்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. அடுத்த புடவை இதுவும் ஹாஃப் அண்ட் ஹாஃப். இது பாருங்க, நல்ல பியூட்டிஃபுல் கலர் காம்பினேஷன். புடவை பாத்தீங்கன்னா கீழே ராணி பிங்க், மேல வந்து இந்த அக்வா கிரீன். முந்தானி பாருங்க, ஃபுல்லா டை அண்ட் டை sungudi முந்தானி, ரொம்ப அழகா இருக்கு. இந்த சரியோட கம்பைன் பண்ணி இந்த அக்வா கிரீனும் ராணி பிங்க்கும் நல்ல பிரகாசமான அட்டகாசமான கலர் காம்பினேஷன். அடுத்து காமிக்க போறது இன்னொரு புது டிசைன். இது பாத்தீங்கன்னா இது நல்ல மரூன், மரூன்ல பேஜ் கலர் பார்டர். இதோட வித்தியாசம் என்னன்னா இது பார்டர்லயும் சுங்கு இருக்கு, பாடியிலயும் ஃபுல்லா sungudi பிடிச்சிருக்காங்க, பார்டர்லயும் சுங்கு பிடிச்சிருக்காங்க. ரெட்டப்பட்ட பார்டர், ஃபுல்லா பார்டர்ல வந்து ஜரிகையில காயின் மோட்டிவ். இதுலயும் முந்தானி ரெண்டு கலர்லயும் இருக்கு. ரொம்ப அழகா இது வந்து ஹேண்ட் ஒர்க்குங்கிறது பார்த்தா தெரியும். ஒரு ஒரு முந்தானிலயும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. இது பாருங்க, அந்த டை அண்ட் டைங்கிறது எவ்வளவு சூப்பரா இருக்கு லுக்கு. இவ்வளவு ஒர்க் இருக்கிறதால நீங்க சிங்கிள் பிளீட் உடுத்துனீங்கன்னா கூட இந்த முந்தானை வந்து ரொம்ப சூப்பரா அழகா இருக்கும். இந்த ட்ரெடிஷ்னல் கலெக்ஷன்ல காமிக்க போற கடைசி புடவை. இந்த கலர் பாத்தீங்கன்னா ஒரு டீப் வயலட் நாவல் பழம் கலர்ல பாத்தீங்கன்னா கிரே கலர் sungudi. இது வந்து இதுவும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு பாருங்க. நம்ம முன்ன பார்த்தது சின்ன சின்ன டாட்ஸா இருந்தது, இது பெரிய டாட்டா மல்டி கலர்ல இருக்கு. லைட் கிரே, அதை சுத்தி டார்க் கிரே. பார்டர்லயும் அதே மாதிரி இந்த காயின் புட்டா பார்டர்ல இந்த sungudi இருக்கு. இந்த முந்தானையிலயும் அதே மாதிரி பெரிய பெரிய இந்த ஃபிளவர் மாதிரி 4 பெட்டல் ஃபிளவர் மாதிரி ஒரு ஃபார்மேஷன் இருக்கு. ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் வந்து இதுவும் ரொம்ப சட்டில், ரொம்ப ஃபார்மல் கலர் காம்பினேஷன். ஆஃபீஸ்க்கெல்லாம் sungudi புடவை கட்டினா கூட இந்த காம்பினேஷன் ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த சாரீஸ்லாம் மெயின்டெனன்ஸும் ரொம்ப ஈஸி. நான் சொன்ன மாதிரி ரொம்ப சாஃப்டா இருக்கு. ஏற்கனவே தோச்சு டை பண்ணதால இதுல இருந்து லாங் லைஃப் இருக்கும். நீங்க வந்து இதை ட்ரை கிளீன் கொடுக்கணும் அதெல்லாம் அவசியம் இல்லை. நீங்க வீட்லயே ஹேண்ட் வாஷ் பண்ணா ரொம்ப லாங் லைஃப் இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு காமிச்சது எங்க ட்ரெடிஷ்னல் sungudi டிசைன்ஸ்ல சில சேலைகள். இந்த ஃபுல் கலெக்ஷன் பார்க்கணும்னா எங்க ஸ்டோர் சென்னையில இருக்க ஆழ்வார்பேட்டில் 281 TTK road ஸ்டோருக்கு வந்து பார்த்து வாங்கலாம். இல்லைன்னா எங்க வெப்சைட் avishya.comக்கு வந்து sungudi sarees சர்ச் பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி தினம் நிறைய வீடியோ பார்க்கணும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்க அவிஷ்யா ஆடை அலங்கார மேடையில தினம் ஒரு வீடியோ வருவோம். நன்றி.
நான் அவிஷால ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஆப் வந்து Google Play Store, Apple App Store ரெண்டுத்துலையுமே இருக்கு. நீங்கள் வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா over and above regular discounts, app discount ஒன்று 5% கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் டெய்லி நியூ அரைவல்ஸ் போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எங்கள் புது கலெக்ஷன்ஸை டெய்லி பார்க்கலாம்.